அனைவருக்கும் வணக்கம் பழைய தமிழ் படங்கள்ல எல்லாம் முடிஞ்சு கடைசியா போலீஸ் வருவாங்க அந்த பழைய தமிழ் படம் போலீஸ் மாதிரி ஆயிட்டுன்னா இங்க இருந்து மேலே இருந்த எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும் பக்கத்து உள்ளவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் அனுப்பிட்டாங்க ஆமா இப்ப கடைசியா பேச அனுப்பி இப்போது விட்டாங்க நன்றி இயக்குனர் சங்கர் சாரதிப்பு ஆடிலஞ்சுக்கு கூப்பிடுவாங்க ஒரு விட கூப்பிடுவாங்க இப்பெல்லாம் கூட இல்லை நாளைக்கு வந்து இன்னைக்கு நைட்டு கூப்பிடுறது சார் நாளைக்கு வந்துட்டு சார் ஆனால் அவர் ஏறத்தாழ ஒரு மாதம் மட்டும் கூப்பிட்டார் ஒரு ஆடைகஞ்சிக்கு பத்து பாஞ்சோட ஒரு டேரக்டர் கூப்பிட்டாருன்னா வராத இருக்கும் அவ்வளவு விடாமுயற்சி ஒரு ஆடு ஒரு விஐபி கூப்பிடறதே இவ்வளோன்னா படம் பெரிய அளவில் பண்ணியிருப்பாரு முதல்ல என்னடா வள்ளுவன் வச்சிருக்காரு அவனும் யோசிச்சுட்டே இருந்தேன் அப்ப வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு ஆமா ஆன்மீகத்தில் இருந்தா தான் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும் என்ன வள்ளுவன் இப்போ ஜாதி பேர்லயே அந்த இன்ல கூட இரு வைக்க சொல்கிறாங்க அப்போ ஜாதிகளுக்கே இருந்து சொல்லும்போது நம்ம வள்ளுபருந்து வைக்கணும் ஒரு வல்லு பொண்ணு வச்சிட்டோம் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் அதானே ஆமாம் வல்லூர் கையில் உள்ள எழுத்தானிய எடுத்துட்டு கத்திய கொடுத்துட்டாரு இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தா அவரு கத்தி எடுத்துருப்பாரு ஏன்னா அவ்வளவு அநியாயம் அவ்வளவு அக்கரமும் எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு இவங்கெல்லாம் எழுதி திருத்த முடியாது குத்தி தான் திருத்தம்னு அவருக்கு கத்தி எடுத்துருப்பாரு அதில் ஒரு வகையில வர வைக்கணும் சில வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா நீங்க வள்ளுவன் ஃபர்ஸ்ட் டைட் வச்சு பாராட்டுறேன் முதல்ல ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும் ஏன்னா இப்போ யூத்துக்கு ஏற்ற மாதிரி இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெண்டு அப்படின்ட்டு நீ எதே ஒன்று வாந்தி எடுக்காம வள்ளுவன்கிறத ஒரு சரியான ஒரு ஒரு தம் பட்டோட நீங்கள் எடுத்துருக்கீங்க இந்த நேரத்தில் வள்ளுவன்கிறது டைட்டில் முக்கியமானது முன்னாடிலாம் பஸ் போர்டில் கலைஞர் கருணாநிதி நகர் ஒரு நகருக்கு கலைஞர் கருணாநிதி நகர்னு போர்டு இருக்கும் ஆட்சி மாறின உடனே அந்த கலைஞர் கருணாநிதி நகர் வந்து கே கே நகராக மாறிடும் நகர் போர்டுலாம் பார்த்தா ஆட்சி பண்ணுவாங்க அந்த போர்டு அடிச்சுட்டு திருப்பி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பி கலைஞர் கருணாநிதி நகர் பஸ்லாம் அண்ணா நகர் டூ கலைஞர் கருணாநி நகர் பேர் மாறும் அப்புறம் ஒரு ஆட்சி வரும்போது அரசு பச்சை மன்னி அடிச்சிருவாங்க எல்லாம் ஒரு ராசி பச்சை மண்ணி அடிச்சிருவாங்க அப்புறம் ஆட்சி மாறும் டக்குனு உடனே மாறுறது பஸ் கலர் தான் நாட்டுல மாற்றங்கள் மாறுது இல்லையோ பஸ் கலர் மாறும் சரி பஸ்ஸோட போச்சு பார்த்தா ஒரு ஒரு நகரோட பேரோட போச்சுன்னு பார்த்தா கடைசி அந்த அரசியல் கையில மாட்டினது திருவள்ளூர் தான் அவராட்டுக்கு வெள்ளை வெற்றி கட்டிக்கிட்டு வீடு ஒரு பட்டையை போட்டு ஒரு நெடுத்தானிய வச்சுட்டு ஓடைச்சு வச்சுட்டு உட்காந்தார் ஆட்சி வருது வந்த உடனே எங்கேயோ லஞ்சத்தை ஒழிப்போம் மற்ற ஒழிப்போம் இல்லை திருவள்ளூர் நெத்தில பட்டை அரிச்சுல அதை அழிச்சாங்க முக்கியமானதுல இல்லை அதை அழிச்சிட்டாங்க அதை அழிச்சிட்டு நெத்திய மூலியாக்கி உட்கார வச்சிட்டாங்க திருவள்ளுவர் அப்புறம் இந்து பற்றா வர்றாங்க இவங்க நாடா திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அழிச்சிட்டாங்களேன்ட்டு இவங்க அப்போ அது மட்டும்தான் பட்டை இருந்துச்சு இவங்க திருவள்ளுவருக்கு நெத்தி இல்லை நெஞ்சு இல்லை இங்க ஒரு பட்டை இங்க ஒரு பட்டை இங்க ஒரு பட்டை கையில் மூணு பட்டை ஒரு பட்டை ஏழு எட்டு பட்டை ஆயிடுச்சு வெள்ள வெட்டி கா மாத்த ஒரு அரசியல் கையில ஆட்சி பஸ் கலர் மாறலாம் ஏன் திருவள்ளுவர் மாறுறாரு அவரே இத பாடுபடுத்திய அவர் என்னையா பாவம் பண்ணாரு அப்போ அவரு திருப்பி வந்த ருஜிக்கு திருப்பி இவர் கையில கத்துக்கு துப்பாத்திக்கு மாங்களா என்ன என்ன பாடுபடுத்திய அந்த அளவுக்கு இன்னைக்கு திருவள்ளுவரே இந்த பாட்டு பற்றி இருக்கோம் அதாவது திருவள்ளுவருங்கிற திரு வள்ளுவன் வள்ளுவன் பேர் வச்ச சங்கர் சாரதி என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொன்று படத்தோட கதை நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே சார் வரணும் அப்படி என்ன டைட்டிலும் கேட்டேன் வள்ளுவன் அப்படின்னாப்ல நானும் சாதி சொல்லுற மாதிரி நானும் சாக்கா ஆகிட்டேன் வள்ளுவன நான் அப்போ கேட்டேன் திருக்குறள் மாதிரி தெளிவுற மாதிரி ஒவ்வொன்றா பண்ண சொல்ல போறேன்ட்டு இல்லை சார் அது இல்லை சார் நான் வேற என்ன ஒரு வள்ளுவர் அந்த குரல் ஏத்த அந்த குரலை வச்சுட்டு அது மாதிரி கதை பண்ணியிருக்கேன் சார் ஓகே அது அப்போ நாட்டு சொன்னார் அவர் இந்த மாதிரி கொல அரங்கில கொல்றது தான் அரசனோட கடமை உழவன் எப்படி பயிர் இடையில கலையை கொடுங்கானோ அது மாதிரி குலகாரணம் கொள்றதும் ஒரு அரசனோட கடமை அரசனை கொண்டா கொலகாரனை அரசன் கொள்ளலாம் அரசனை கொண்டு அப்படி நடந்துருக்குங்க நாட்டுல அப்ப அரசர்லாம் தெரியாம பண்ணிடுவாங்க ஒரு பசுவோட கண்ணு குட்டிய அரசர் தேர்ல ஏற்றிட்டார் தெரியாம எத்திட்டாரு அரசே முறையிட்டான் பசு முறையிட்டுச்சு பையனை கொண்டுட்டான் அவன் அரசன் பையன் தப்பு பண்ணாலும் தண்டனை கொடுக்குறான்ல அவன் அரசன் தப்பான புரிதல் தவறா புரிஞ்சுட்டு கோவலனுடைய மரணத்துக்கு காரணம் பாண்டியன் பாண்டிய மன்னர் கண்ணை வந்து நியாயம் கேட்டா நியாயத்தையும் தெரிஞ்சு வச்சாக நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம தப்பு பட்டும் தப்பு பண்ணிட்டு தெரிஞ்ச அடுத்த நொடியே செத்துட்டான் பாண்டிய மன்னர் அவன் அரசன் அவன் பையன் கப்பளிச்சாலும் சரி அவன் பையன் கொலை பண்ணாலும் சரி பையனை காப்பாற்றுறதுன்னா அது அப்படி அரசு முடியாது இன்னைக்கு நாடு அப்படி இருக்கு நாடு அப்படி இருக்கு ஒரு டைலாக் விரிவான டைலாக் ட்ரெயிலரில் உங்ககிட்ட பதவி இருக்கு பணம் இருக்கு எங்கிட்ட சட்ட நுணுக்கம் இருக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டத்தையே விலைக்கு வாங்கலாம் ஏன் நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் இந்த காலகட்டத்துல டேலாக சொல்றதுக்கு நீதிபதியே விமர்சனம் பண்ண சொன்னாலுக்கு உள்ள வச்சுறாங்க வாட்ஸ்அப்ல என்ன நீதிபதி பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த சொல்லிட்டாரு தூக்கி போடு நீதிபதி கடவுளா அரசனே தப்பு பண்றான் ஆண்டவனே தப்பு பண்றான் நீதிபதி தப்பு பண்ண மாட்டாரா நீதிபதி சொன்னா அவனை தூக்கி உள்ள வச்சிருது அப்படி இருக்க காலகட்டத்துல நீதிபதியே விலைக்கு வாங்கிறோம்னு ஒரு டைலாக்னா அதுக்கு இயக்குனர் பாராட்டணும் ஏன்னா எனக்கு அந்த டைலாக் கட்டணும் எனக்கு பகிர்ந்துச்சு நான் சிவகாசியில ஒரு சீன் வச்சு விட்டேன் ஆனா அந்த பேசுற டைலாக் வக்கீல் பேசுற டைலாக் தானே சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டாரு நான் ஒரு நகைச்சைக்காக வச்சுக்கிட்டேன் படீஸ் சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ திருச்சியில தஞ்சாவூர்ல மதுரையில் கும்பகோணத்தில் சென்னையில் செங்கல்பட்டுல எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் ஏமே கேஸ் இருந்துச்சு என்ன வக்கீல் சொட்டம்ல ஏமனும்ல ஏ மேலே நான் மேல கழுதுன்னா நடிச்ச பாவத்துக்கு விஜய் மேலையும் கேஸ் போட்டாங்க எல்லா எல்லா கோர்ட்லயும் அவர் புடிசரு அவரு பாவம் இந்த டேலகம் எழுதும் தெரியாது எடுத்தும் தெரியாது படம் பார்க்கவும் பாக்குறாரு அவர் மேலே கேஸ் மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லையும் கேஸ் இருந்துச்சு அப்ப ஒரு வக்கீல ஒரு நகைச்சுவா காட்டும்போது என்னது எல்லா கோர்ட்லயும் கேஸ் இருந்துச்சு இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாருன்னா உண்மையில இவர் வந்து நூறு பேரரசுக்கு சார் ஒரு ஒரு முதல்ல நாட்டு பற்றிருக்கணும் சார் நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார் மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார் ஒரு நல்ல கலைஞன் கலைஞன் வேற வியாபாரி வேற பொலப்புக்காக வைத்து பொலப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும் நாட்டு ஒற்றுமை உண்டாக்கணும் நாட்டில் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும் அவங்க நல்ல கலைஞன் முதல்ல நல்ல கலைஞனா இருக்கணும் முதல்ல அப்புறம் டைரக்டரா சம்பாதிக்கிறவங்க அடுத்த விஷயம் ஒரு விஷயம் சொல்றேன் ரொம்ப மனசு வலிச்சு ஒரு பேசும்போது எங்க அம்மா இன்னைக்கும் வீட்டு ஒரு திரைப்பட இயக்குனர் பெருமையாக இருக்கலாம் ஆனால் ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்றாரு ஸ்டேஜ்ல இந்த படம் முடிஞ்சுலேஷனுக்கு அப்புறம் உங்க அம்மா வீட்டுல பாக்க கூடாது சார் நீங்க ஒரு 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 வீட்டுக்கு ஓனராகி சொந்த வீடு வாங்கி உங்க அம்மா மாதிரி ராணிமேரி உட்கார்வாங்க அதான் வெற்றி தாய்ப்பாசம் தோத்தது இல்லை எம்ஜிஆர் முதற்கொண்டு நடிகர்லேயே தாய் பாசம் அதிகம் வெளிப்படுத்தினவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாட்டு ஆண்டு போயிட்டார் சார் நாட்டு ஆண்டு அடிப்படை காரணம் தாய்ப்பாசம் கண்டிப்பா நீங்க வெற்றி அடிச்சிருந்தீங்க நான் சொல்ல ஒரு நல்ல கலைஞன் என்ன நீங்க லவ் ஸ்டோரி எடுக்கலாம் காமெடி படம் எடுக்கலாம் ஆக்சன் படம் எடுக்கலாம் எமோஷனல் படம் எடுக்கலாம் த்ரில்லர் படம் எடுக்கலாம் பேய் படம் எடுக்கலாம் ஜாதி படம் எடுக்கலாம் எந்த படம் எடுத்தாலும் சரி நோக்கம் நல்லதா இருக்க வேண்டும் நோக்கம் நல்லதா இருக்க வேண்டும் சொல்ற கருத்து நல்ல கருத்து சொல்லணும் நீ காமெடியாடு ஆனா அதுல கருத்து நல்லா இருக்கணும் ஆக்சிடென்ட் இருக்கலாம் அது கருத்து நல்லா இருக்கணும் இன்னும் மக்களுக்கு என்ன மக்களுக்கு சொல்ற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும் படம் படமா இருக்கணும் அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம கலைக்கு பண்ற துரோகம் மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை மக்களுக்கான சேவை மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மக்களுக்கு திருப்பி பிரிவினையும் பண்ற மாதிரி அது கலைக்கு பண்ற துரோகம் அது நான் சொல்றேன் இந்த கலாச்சார சீரழி மாதிரி பணம் எடுக்கிறாங்கள அதை விட ஆபாச கூட எவ்வளவு மேல் சார் செக்ஸ் கூட எவ்வளவு மேல் சார் இந்த கலாச்சார சீரழ்க்க உண்டாகாம படம் எடுக்கிறத விட நீங்க காமத்தை வச்சு பணம் எடுத்துருங்க ஏன்னா அங்கே ஏ கொடுத்துருவான் எங்காலு சென்சார் அங்க இளைஞர்கள் மறுக்கப்படுவாங்க செக்ஸ விரும்புற போய் பார்ப்பான் காமத்துல விரும்புறவா போய் பார்ப்பான் ஏப்படமா ஆனா நாங்க பொதுவா படம் நடிச்சு உள்ள வந்து நீங்க கலாச்சார சீரியல் உண்டு பண்ணா தயவுசெய்து செய்து அந்த மாதிரி வியாபாரியா இருக்காதுங்க ஒரு நல்ல விஷயம் இது வந்து திருவிழா மூவிக்கிறாங்க திருவிழா மூணுனாலும் அது ஒரு நல்ல விஷயம் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்துல பாதிக்கப்படுறாங்க அதை ஒழிக்க வேணும் அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில ஒரு கதை வச்சிருக்கிறார் அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நல்ல விஷயம் தானே அப்ப ஒரு நல்ல கருத்தை நீ ஒரு நீங்க ஆக்சனா சொல்லுங்க திருலரா சொல்லுங்க என்னோட சொல்லுங்க நல்ல கருத்தை சொல்லி சொல்லுங்க முதல்ல சொல்லுங்க முதல்ல பணம் சம்பாதிக்கிற எதாவது பண்ணிட்டு போறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்கு முதல்ல அந்த வகையில நான் சங்கர் சாரதியை ரொம்ப பாராட்டுறேன் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அதை திருவிழா சொல்லியிருக்காரு ஒரு ஆன்மீகவாதி சாமி நம்புற ஒரு பக்திமான் நல்ல விஷயம் தான் சொல்வார் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்புறம் இதுல சேத்தன் பரத்துட்ட கதை சொல்லி நிமிஷம் ஆச்சு பரத்து இல்லையா மாதிரி ஒருத்தர் பிடிச்சிருவான் அப்படின்னு தேட்டியிருக்காரு மனுஷன் சிவப்பு தோலார் பரத்தும் சிவப்பு தான் சார் ஆனால் நான் நல்லா பண்ணியிருந்தீங்க வாழ்த்துக்கள் கதாநாயகி ஆசனா அவங்க பேச ரொம்ப கலையாக இருக்குது அப்புறம் கதாநாயகியில் கொஞ்சம் ஒரு முகக்க முகக்கலையான ஒரு கதாநாயகி நல்லா நடிச்சிருந்தீங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் மியூசிக் டேரக்டர் அஸ்வந்த் அஸ்வந்த் வாழ்த்துக்கள் கேம நல்லா பண்ணியிருந்தார் வள்ளுவன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இது எல்லாரும் உண்மை அணிச்சிட்டாங்க எல்லாரும் உண்மை உணச்சுட்டாங்க எனக்கு வந்து இதுல வந்து சும்மா ஒரு படம் எடுத்தோம் அதெல்லாம் இல்லை இவரோட உழைப்பு புட்டீசருடைய இன்வால்மெண்ட் கதாநாயகன் கதாநாயகி நடிச்ச உள்ளன்கள் எல்லாருமே நல்ல இன்வால்மெண்ட் படிச்சு நடிச்சிருக்காங்கிற விஷயம் இந்த மேடையில தெரிஞ்சது இவ்வளவு கூட்டம் வந்திருக்குல்ல அதுல தெரிஞ்சு வச்சு ஏன்னா கொஞ்சம் மழை வந்தாலே பதி பேர் மழையை காரணம் சொல்லி வராமல் போயிடுவாங்க மழை அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் எது வந்தாலும் இந்த வள்ளுவன் திரைப்படத்துக்கு ஆடிக்கிஸ்க்கு வரவே வந்தீங்க பாருங்க உங்களுக்கு நன்றி இவரை பொறுமையாக இருந்த நம்முடைய சகோதரர்களுக்கும் மீடியாக்களுக்கும் நன்றி வணக்கம்